Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லை பாளையங்கோட்டை நீதிமன்றம் எதிரே உள்ள Advance Grow Care and Advance Glow Skin கிளினிக்கின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு அதிரடியான சலுகைகளை அறிவித்துள்ளது. மேலும் ஆன்லைனில் விற்கப்படும் தேவையில்லாத அழகு சாதன பொருட்களை பயன்படுத்த வேண்டாம், சிறந்த மருத்துவர்களை கொண்டு ஆலோசித்த பிறகே பயன்படுத்த வேண்டும் எனவும் Advance Grow Care and Advance Glow Skin கிளினிக்கின் பங்குதாரர் நூர்தீன் அதிரடியான வேண்டுகோளை விடுத்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாளையங்கோட்டை நீதிமன்றம் எதிரே உள்ள Advance Grow Care and Advance Glow Skin முதலாம் ஆண்டு நிறைவு விழாவும் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா கேக் வெட்டி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பங்குதாரர் நூர்தீன், முகமது ஹாஜி, விஷ்ணு, ஆஸ்பர் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். அட்வான்ஸ் குரோக்கர் துணைத் தலைவர் ராஜேஷ், மண்டல மேலாளர் பாலா ஆகியோர் தலைமை தாங்கினர். சிறப்பு விருந்தினராக மூத்த வழக்கறிஞர் உஷேன் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார். இதனை தொடர்ந்து இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கேக் வெட்டி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மேலும் அட்வான்ஸ் குரோக்கர் முதலாம் ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு சிறப்பாக பணியாற்றிய பணியாளர்கள், மருத்துவர்களுக்கு நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது.
இதைத் தொடர்ந்து தேவையில்லாத ஆன்லைனில் விற்கப்படும் அழகு சாதன பொருட்களை பயன்படுத்த வேண்டாம், மருத்துவ ஆலோசனையோடு பயன்படுத்துங்கள். மேலும் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு advance grow care advance glow skin கிளினிக்கில் அதிரடியான ஆஃபர்ஸ் இருப்பதாக அதன் பங்குதாரர் நூர்தீன் தெரிவித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
சனிக்கிழமை நாங்கள் ஒரு வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணுறோம். அதாவது ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரியை நாங்கள் கொண்டாடுறோம். எங்களுடைய ஃப்ரான்ச்சைஸ் பேர் வந்து Advance Grow Hair and Glow Skin. இதில் வந்து நாங்கள் எல்லா விதமான ஹேருக்கு, ஹேர் ஃபாலிங், பால்ட்னஸ் எல்லாத்துக்கும் ட்ரீட் பண்ணுற ஒரு பெரிய ஒரு கிளினிக்காக வச்சுருக்கோம். இங்கே இது எல்லாமே இம்போர்ட்டட் மிஷின் வச்சு நாங்கள் பண்ணுறோம். அதுபோக ஸ்கின், க்ளோ ஸ்கின்லேயும் நாங்கள் எல்லா விதமான சர்வீஸும் பண்ணுறோம். இந்த திருநெல்வேலியில், தூத்துக்குடி, தென்காசி, நாகர்கோவில் இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நாங்கள் இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லா இடத்துலேருந்து எங்களுக்கு நல்ல கஸ்டமர்ஸ் வருவாங்க, வர்றாங்க. நாங்கள் அதுக்கு விதமாக எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. இது ஜீரோ கம்ப்ளைண்ட்டு கிளினிக் இது இப்போ இது வரைக்கும் இந்த ஒரு வருஷத்தில். இனியும் நாங்கள் அதே மாதிரி எங்கள் சர்வீஸை தொடர்ந்து செய்வோம்னு நான் வந்து பொதுமக்களுக்கு இதை பற்றி இதுவாக சொல்லிக்கிறேன் எல்லாத்துக்கும். இன்னும் நிறைய சர்வீசஸ் நாங்கள் கொண்டு வர போகிறோம், எல்லாம் வித்து இம்போர்ட்டட் மிஷின் வச்சு. இந்த கம்பெனியோட சிஇஓ, அதாவது இந்த ஃப்ரான்ச்சைஸ் எடுத்திருக்கமே இந்த கம்பெனியோட சிஇஓ மிஸ்டர் சரண்வேல் ஜெயராமனுங்கிறது சென்னையில் இருக்காங்க. அவங்க ஒரு பெரிய தொழிலதிபர். இது போக நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஒரு அமெரிக்கன் கம்பெனியோட டைஅப் வச்சு அந்த கம்பெனியை இப்போ டேக் ஓவர் பண்ணி இந்த ஃப்ரான்ச்சைஸ் எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்காரு. வித்தின் டூ இயர்ஸில் ஆல்மோஸ்ட் ஒரு அறுபது எழுபது ஃப்ரான்ச்சைஸுக்கு கொண்டு போயிட்டாங்க இதை. ஸோ அவ்வளோ நம்பகமான ஒரு கம்பெனி, அந்த ஒரு டெக்னாலஜி இவங்க வச்சுருக்காங்க. அதை நாங்கள் திருநெல்வேலியில் எடுத்து இந்த மக்களுக்கு இது செய்கிறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். நாங்கள் மேலும் மேலும் வளர எல்லா மக்கள்கிட்ட எங்கள் ஆதரவை கேட்டு வாழ்த்திக்கிறோம். இந்த ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரிக்காக இந்த ஆகஸ்ட் ஃபுல்லாக நாங்கள் நல்லா பெரிய ஆஃபர் கொடுத்துருக்கோம். சம் ஃப்ரீ சர்வீசஸும் கொடுத்துருக்கோம். அதை எல்லா மக்களும் பயன்படுத்திக்கிற வேண்டிக் கொள்கிறேன்.
ஸோ இது நம்மளுடைய திருநெல்வேலியில் இருக்கிற Advanced Grow Hair and Advanced Glow Skin உடைய கிளினிக். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்தியாவில் இது வரைக்கும் சிக்ஸ்டி டூ கிளினிக்ஸ் லைவ்ல இருக்குது. இது இல்லாமல் almost another fifteen clinics work in ப்ராக்ரஸில் நம்ம இருக்கோம். ஸோ இங்கே நம்ம பண்ணுற ட்ரீட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏ டு ஜெட் தலை முடியில இருக்கிற எல்லா வகையான ட்ரீட்மெண்ட். பொதுவாக வந்துட்டு எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, ஓகே முடி போயிடுச்சு, இல்லை ஒரு பேட்னஸ் வழுக்கை ஆயிடுச்சுன்னா தான் நம்மளுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் தேவைப்படும் அப்படின்ற ஒரு காலகட்டம் இல்லாமல் எப்படி வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே ப்ரிவென்டிவாக எப்படி பண்ணலாம். ஏன்னா இப்போ இன்னைக்கு இருக்கிற நிலையில வந்து ஃபுட் ஹேபிட்ஸ், வெளியில இருக்கிற பொல்யூஷன்ஸ், நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ், அது எல்லாமே பேஸ் பண்ணிட்டு ஜெனட்டிக் எல்லா ரீசன்ஸும் பேஸ் பண்ணி தான் வந்துட்டு ஹேர் ஃபால் அப்படின்ற ஒரு இஷ்யூஸ் வந்துட்டு கிரியேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு முடி கொட்டுறதுக்கு வந்துட்டு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆகணுன்ற அவசியம் இல்லை. இருபது வயசுல இருந்தே கூட பார்த்தீங்கன்னா பீப்புளுக்கு அந்த சேஞ்சஸ் வந்து வந்துட்டு இருக்கு. So instead of going for அந்த ட்ரீட்மெண்ட்டுன்றதை ஆரம்பிக்கிறதுக்கு விட்டுட்டு அதை எப்படி ப்ரிவென்டிவாக நம்ம பாதுகாக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு முக்கியமான இதை வந்து நம்ம எடுக்க வேண்டியிருக்கு. ஸோ இது வந்துட்டு ரைட் ஃப்ரம் காலேஜ் டைம்ல இருக்க ஒரு யங்ஸ்டர்ஸே கூட வந்துட்டு நம்மளுடைய கண்டிஷன் என்ன இருக்கு. ஏன்னா இப்போ எல்லாருமே ஹெல்த் செக்அப்ஸ் நம்ம பண்றோம். ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்அப் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. ஏன்னா நம்ம பாடி வந்துட்டு நல்லா இருக்கா, எதுவும் வந்துட்டு ப்ராப்ளம்ஸ் இருக்கான்னு செக் பண்ற மாதிரி நம்மளுடைய ஸ்கின்லையும் நம்மளுடைய ஹேர்லையும் ப்ராப்ளம்ஸ் இருக்கான்றதை வந்து நம்ம கண்டிப்பாக செக் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். ஸோ அதுக்கு நம்ம எல்லாருமே ஹோம் ரெமடி அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா it is a எல்லாருக்கும் சூட் ஆகுன்றது கிடையாது. There are so many problems which will come. நம்ம ஒரு இது எடுக்கும்போது அவங்களுக்கு வேற ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னா அது அதுவும் இதுவும் கான்ஃப்ளிக்ட் ஆகிட்டு it can go into a serious condition. So நம்ம அதுக்கு பதிலாக நம்ம we have professional doctors who are trained and qualified இந்த ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு. ஸோ I would request எல்லாரும் வந்து ஃபர்ஸ்ட் கிளினிக்கு வாங்க, ஒரு கன்சல்டேஷன் எடுங்க. ஸோ that உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிய வரும் என்ன பண்ணணும், என்ன கண்டிஷன்ல இருக்கு உங்களுடைய ஹெல்த்து, உங்களுடைய ஹேர். அதை பார்த்துட்டு டாக்டர்ஸ் உங்களுக்கு வந்து பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. அது வந்துட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு லேசர் ட்ரீட்மெண்ட்னாலேயோ வந்துட்டு உங்களுக்கு பிளட் ஸ்டிமுலேட் பண்ணிட்டு ஒரு இன்ஜெக்ஷனோ எதுவுமே இல்லாம அந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் நம்மளால பண்ண முடியும். அது இல்லாம பிஆர்பின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு. அது அட்வான்ஸ்டு மெத்தட்ஸ் நம்ம யூஸ் பண்றோம். அட்வான்ஸ் ஜெல் பிஆர்பின்னு இருக்கு, ரீஜன் ப்ரோ நைன் அப்படின்ற ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு, ஸ்டெமெக்ஸ் சொல்லிட்டு இன்னொரு அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஸோ அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட்டும் நம்ம யூஸ் பண்ண முடியும். இல்லை இது அந்த ஸ்டேஜ் எல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம், அதுக்கப்புறமா வரும் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஹேர் டிரான்ஸ்பிளான்ட். ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற இடத்துக்கும் இங்கே என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா we have a specialised theatre, operation தியேட்டர்ன்றது இருக்கு. And we have our qualified surgeons. So இதில் வந்து டாக்டர்ஸ் கூட வந்து நார்மல் டாக்டர்ஸ் கூட பண்ண மாட்டாங்க. சர்ஜன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு அந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டை வந்துட்டு நம்ம கிட்ட இருக்கிற தியேட்டர்லேயே வந்துட்டு ஒரு ஹைஜீனிக் அண்ட் எஃபிஷியன்ட் முறையில் வந்து பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. It is a day care procedure. நீங்கள் காலையில் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு ஒரு ஃபியூ ஹவர்ஸ் உங்களுக்கு எவ்வளோ ஃபாலிகல்ஸ் தேவைப்படுதோ அதுக்கு உரிய டைம் எடுக்கும். அந்த ஃபியூ ஹவர்ஸ்லேயே நம்ம ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு போயிடலாம். சரி சார், எனக்கு வந்து முடியே வந்துட்டு சுத்தமாக இல்லை, சர்ஜரி பண்ணுறதுக்கு எடுத்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு கூட இடம் இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுன்னா காஸ்மெட்டிக் ஹேர் சிஸ்டம் பழைய காலத்தில் இருக்கிற மாதிரி விக்ஸ் கிடையாது. It is like advanced method, natural hair மாதிரி இருக்கிற ஒரு சிஸ்டம்ஸ் நம்ம கிட்ட யூஸ் பண்ணுறோம். அதுவும் வந்துட்டு ரைட் ஃப்ரம் லோவர் கேட்டகரியிலேருந்து ஹையர் எண்ட்ல வரைக்கும் எல்லா விதமான கேட்டகரிஸும் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரு காஸ்மெட்டிக்காக ஒரு ஹேர் வச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு இது கூட தெரியாத அளவுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக ஒரு சிஸ்டம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் எந்த விதமான ஆக்டிவிட்டீஸும் நம்ம இன்டல்ஜ் ஆகலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு கொஸ்டின் வரும், இல்லை சார் நான் வந்துட்டு மழையில் நனைஞ்சிட்டுனா என்ன ஆகும்? நீங்கள் ஸ்விம்மிங் பண்ணால் கூட ஒன்றாகாது. ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் இருக்கோமா, ஸ்வெட்டிங் ஆகுதா, இல்லை மார்க்கெட்டிங்கில் வேலை பண்ணுறவங்களா இருக்காங்களா, பைக்கில் போகும்போது எதுவும் பிரச்சனை இருக்கா, அது மாதிரி எந்த ஒரு இதுவுமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதை விட என்ன அட்வான்ஸ் முறையில தான் வந்துட்டு அதை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரைட் ஃப்ரம் ஒரு ஹேர் தின்னிங் ஆவர்லேருந்து மொத்தமாக வழுக்கையான வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா வித ட்ரீட்மெண்ட்ஸும் அட்வான்ஸ்டு முறையில் வித் ப்ராப்பர் ஹைஜீனிக் முறையில் வந்து நம்ம கிளினிக்ஸை வந்து பண்ணிட்டு இருக்கோம். இது தவிர ஸ்கின் ஸ்கின் லெவல்லையும் நம்மளுக்கு வந்து பாடியில் வந்து வெளியில் எக்ஸ்போஸ்டு ஆர்கன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா skin most covered lengthiest organ சொன்னாலும் அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்கின்னு தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த ஸ்கின்னுக்குரிய ட்ரீட்மெண்ட்ஸ் என்னெல்லாம் இருக்கு. இப்போ ஒருத்தரோட வயசை நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம் பார்க்குறோம் அப்படின்னா வந்துட்டு அந்த ஸ்கின்ஸ் தான் வந்து நமக்கு பார்த்தா தான் தெரியுது. அதுலேயே வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்துட்டு ஒரு ஓல்டு லுக் கூட வரலாம். அது வந்து மசில்ஸோட வீக்னஸ் இருக்கலாம். ஸோ எல்லா விதத்துக்கும் ஸ்கின்னை வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் கொடுக்குறோம். We have advanced glutathiones also. So இது வந்து எக்ஸ்டீரியர் ஸ்கின்னு மட்டும் இல்லாமல் உள்ளுக்குள்ளே இருக்கிற இஷ்யூஸையும் வந்து நம்மளுக்கு கிளியர் பண்ணி கொடுக்கும். இந்த ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் வந்துட்டு முக்கியமாக தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினெட்லி ஒருத்தர் வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷன் நம்ம வெளியில் போகிறோம்னா கூட we we dress up. அந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்து வெளியில் போகும்போது நம்ம வந்து ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம்னா ஏன் வந்து நம்ம ஒரு ப்ராப்பராக ஒரு ட்ரெஸ் எல்லாம் போட்டு போகணும்னு நினைக்கிறோம்? ஏன்னா ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்டீரியராக ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கறதே வந்து நம்ம நம்மளோட ட்ரீட்மெண்ட் கொடுத்து நம்மளுக்கு வந்துட்டு ப்ராப்பரான ஒரு கிளினிக்கல் முறையில் நம்ம பண்ணிட்டு போகும்போது it will give you more confidence. லைஃப்ல கரியருக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக வந்துட்டு இந்த hair and skin plays a major role. So அதை ட்ரீட் பண்ணால் அவங்களுடைய கான்ஃபிடன்ஸ், செல்ஃப் அண்ட் கான்ஃபிடன்ஸே நம்மளால வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு முறையில் வந்துட்டு we are doing it. முன்னாடி வந்துட்டு மிஸ்டர் நூர் சார் சொன்ன மாதிரி இந்தியாவில் மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல்லையும் we have stepped in. So இது இதோடைய முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு நீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா our M D Mister Saranvel sir வந்துட்டு it has to reach everybody. எல்லாருக்கும் வந்துட்டு இந்த சேவை இருக்குன்றது தெரியணும். அது தெரிஞ்சாதான் வந்துட்டு அவங்க வந்து பயம் இல்லாமல் நெக்ஸ்ட் லெவலில் வந்து பண்ண முடியும். அதுக்கு வந்து we seek all support from all the people. இங்கே இருக்கிற மீடியா பர்சன்ஸாக இருக்கட்டும் அண்ட் ஜென்ரல் பப்ளிக் எல்லார்கிட்டையும் we seek that help, so that நீங்கள் அது கரெக்டாக கொண்டு போய் கொடுப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையில தான் உங்ககிட்ட மெயினாக வந்து சொல்கிறோம். ஸோ that இதில் வந்து எல்லாருக்கும் அந்த பெனிஃபிட் அவங்க எடுத்துக்கணும். அவங்க ஒரு ப்ராப்பரான முறையில் ஒரு ப்ராப்பரான ஒரு கிளினிக்கல் ட்ரீட்மெண்ட்டில் கொடுத்துட்டு அவங்களும் வந்துட்டு they should be satisfied.
So இன்னைக்கு இன்னைக்கு ஆன்லைனை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஆயில், ஷாம்பு, இந்த மாதிரி ஹேர் ஹேர் டை, இது மாதிரி ஏகப்பட்ட இது சீப் அண்ட் பெஸ்ட்டாக அறிமுகப்படுத்துகிறாங்க.
ம் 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 ஆமாம் சார்.
அதை யூஸ் பண்ணலாமா, இல்லை அதனால் அதை அதை நாங்கள் மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது? சீப்பாக கிடைக்குன்னு அதை பயன்படுத்தலாமா, இல்லை அதில் ஏதாவது பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்கா?
சார் டெஃபினட்டாக டெஃபினட்டாக வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது எனக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்திருக்கு, ஒரு டைஃபாய்டு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டு சாதாரணமாக ஒரு சளியோ ஒரு ஜுரமோ இருந்தால் நீங்கள் போய் ஓவர் the counter medicine சொல்லிட்டு இருக்கு, ஒரு பேராசிட்டமாலோ ஏதோ ஒன்று வாங்குறோம். நீங்கள் அதை வாங்கி போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு டைஃபாய்டோ டெங்குவோ குணமாகுமா? குணமாகாது. அதுக்கு வந்துட்டு அது அப்படியே நம்ம அதை மட்டும் போட்டுட்டு இருந்தா நம்ம மைண்ட் பிளாக்ல வந்துட்டு அது குணமாயிரும் நினைச்சு நம்ம போயிட்டே இருந்தோம்னா அதுக்கப்புறம் இன்னும் சீரியஸ் கண்டிஷன்ல தான் அது கொண்டு போய் விடும். So this is like superficial. நம்ம ஜென்ரலாக வந்து ஒரு ஆயில் போட்டால் இப்போ நம்ம ஹேர் க்ரோத்துக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற போர்ஸ்ல வந்து பிளாக் ஆகுது. ஸோ அந்த ஆயிலே உள்ள போக போறது இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது உங்களுக்கு அதுக்குரிய ஒரு ஃபுல் ட்ரீட்மெண்ட்டும் கிடைக்க போகிறது. அண்ட் கெமிக்கல் பேஸ்ட். ஸோ அதுலேயும் வந்துட்டு நிறைய கெமிக்கல்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு பண்ணும்போது அது வந்து ஒரு கரெக்டான ஒரு பாத்தில் வந்து போகாது. சார், ஒரு பர் ஒரு ஒரு கிளைண்ட்டுடைய நீடு வந்து இன்னொருத்தருக்கு இருக்காது, என்னோட பாடி மாதிரி இன்னொருத்தருக்கு கிடையாது. ஸோ அதுக்காக தான் நம்ம சொல்றது, டாக்டர்ஸை வந்து மீட் பண்ணும்போது அவங்க வந்துட்டு அட்வான்ஸ்டு எக்யூப்மெண்ட்ஸ் அனலைசஸ் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ இவருக்கு வந்து இந்த நீடு இருக்கா, இவருக்கு இந்த ட்ரீட்மெண்ட் தான் பண்ணணுமா, இது பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு முறையில தான் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்றோம். ஸோ we cannot have ஜென்ரலாக ஒரு சீப்பாக கிடைக்கிற ஒரு ஆயிலோ அதை போட்டுட்டு ஸோ அதை போட்டுட்டு பண்றது தான் இந்நேரத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ரிக்குவயர்மெண்ட்டே இல்லாமல் போயிருக்கும் இல்லைங்களா? எல்லாருமே வந்து அதை போட்டுட்டு ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ல வந்து ஹேர் வச்சுட்டு இருந்திருப்பாங்க. பட் என்ன ஆகுதுன்னா it is not happening.
இப்போ இந்த இயற்கை முறையில் வருது பவுடர்ஸு, பாசி பருப்பு அப்படின்னு நிறைய விளம்பரங்கள், பொருட்கள் விற்கப்படுது. அதை பயன்படுத்தலாமா?
சார், இயற்கையில் வந்து always natural is always good. But அது எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து உள்ள போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுதுன்ற ஒரு நீடு இருக்கு. எந்த ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ட்ரீட்மெண்ட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதில் நிறைய சர்டன் திங்ஸ் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு. இப்போ நான் வந்து எனக்கு ஸ்கின்ல வந்துட்டு ஒரு நம்ம டோன் வந்து கம்மியாகுது அப்படின்னா நான் என்னதான் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு நான் வெயிலில் போயிட்டு எக்ஸ்போஜர்ல நின்றுட்டு வந்தேன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து ஆக போகிறது கிடையாது. ஸோ அதே மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் என்னதான் வந்து கொடுத்தாலும் உங்களுடைய நீடுன்ற ஒன்று இருக்கு இல்லையா, உங்கள் ஸ்கின்னுக்கு அந்த விட்டமின் டிஃபிஷியன்சி இருந்து நீங்கள் அதை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். பட் உங்களுக்கு அந்த நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு மாவு நீங்கள் யூஸ் பண்ணுற மாவு வந்துட்டு சம்டைம்ஸ் உங்களுடைய ஸ்கின்னே ட்ரை ஸ்கின்னாக இருந்து நீங்கள் அந்த மாவை யூஸ் பண்ணீங்கன்னா இன்னும் அதிகமாக தான் ஆகும். அதற்குரிய சைடு எஃபெக்ட்ஸ் தான் வரும். அந்த டிட்டர்மினேஷன் நம்ம எதுக்கு எது பண்ணணுன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அது வந்து கிளினிக்கலாக படிச்சுட்டு வந்த டாக்டர்ஸ் கிட்ட தான் அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அவங்க கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிட்டு பண்றது தான் பெட்டர். அது
டயக்னைஸ் பண்ணால் மட்டும்தான். இப்போ உங்களுக்கு ஒரு மாதிரி ஸ்கின் இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி ஸ்கின் இருக்குது. பட் இந்த நீங்கள் சொல்கிற விற்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு ஒரு லட்சம் பீஸ் விற்கணும், ஒரு லட்சம் பாட்டில் விற்கணும், இதை தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு லட்சம் பேருக்கு ஒரே மாதிரி ஸ்கின் கிடையாது, ஒரே மாதிரி ஹேர் கிடையாது. உங்கள் ஹெல்த் கண்டிஷனை முதல்ல அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அதுக்கு தான் இந்த கிளினிக். அனலைஸ் பண்ணால் அங்கே ஓப்பனாக சொல்லிடுவோம், உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாவே அதில் பாதி பேர் புரிஞ்சுக்குவாங்க. அதில் வந்து காஸ்ட்டாக பார்க்குறோம், சரி இல்லை நான் வெளியே விற்கிற போரோசிலோ இல்லை ஒரு ஒரு ஆயில் வாங்கி தேய்ச்சிக்கிறேன் அப்படின்னா தேய்ச்சிக்குவாங்க, அது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. பட் அதில் வந்து எல்லாருக்கும் கிளிக் ஆகாது. ஒரு ஆயிரம் பேர் ஒருத்தருக்கு வேணால் அது சரியாக வந்துடலாம், அவரோட பாடி கண்டிஷன் எல்லாருக்கும் சரியாக வராது. அதுக்கு இந்த மாதிரி கிளினிக் வந்து அனலைஸ் பண்ணி அதை டயக்னைஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட எக்ஸாக்ட் உங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட் தெரியும். அதுக்கப்புறம் ஃபர்தராக நீங்கள் இங்கே எங்கள்கிட்ட ரொம்ப பெரிய காஸ்ட்லியான இதெல்லாம் கிடையாது. இது இன்றைக்கி வேர்ல்டு லெவலில் பார்த்தா எங்கள்கிட்ட இங்கே வந்து கனடாலேருந்து ஒருத்தர் பண்ணிட்டு போயிருக்காரு. இங்கே வந்து இங்கே கல்ஃப்லேருந்து ஒருத்தர் வந்து பண்ணிட்டு இப்போ அவங்க எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அவங்க இங்கே இங்கே விட ஆறு மடங்கு ப்ரைஸ்ன்னு சொன்னாங்க எங்கள்கிட்ட. இங்கே விட ஆறு மடங்கு ப்ரைஸ் தான் பண்ணால் இது ஈஸி தான், பதினஞ்சு நாள் லீவில் வந்தேன் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்பவும் தேர் ஹாப்பி.
இந்த ஆன் ஆன்லைனில் விற்கப்படுற ஸ்கின் ஆயில், ஸ்கின் க்ரீமால் வேறு ஏதாவது சைடு எஃபெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக
டெஃபினெட்லி வாய்ப்புகள் இருக்கு சார். பட் அதோட என்ன காம்போசிஷன் அப்படின்ற ஒரு இதை பார்த்தா தான் நம்மளால வந்து அதை கமெண்ட் பண்ண முடியும்.
இல்லை, எல்லாரும் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகேங்களா?
அவங்களுக்கு இந்த பாதிப்பு தெரியணும்ல, அது அதுக்காக.
இல்ல, அதுதான் சொன்னேன் முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்கின் டைப் வந்து வேரி ஆகும் சார். அண்ட் யூசேஜ் ஆஃப் கெமிக்கல்ஸும் வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கெமிக்கல்ஸும் இருக்கு. அண்ட் இப்போ நீங்க ஒரு பழம் வந்து வச்சிருக்கோம், மார்க்கெட்ல அது வருது, நேச்சுரலாகவும் எடுத்துட்டு வராங்க, அது வந்து பழம் பழம் வந்து பழுக்க வைக்கிறாங்க, ஆர்டிஃபிஷியலாக கெமிக்கலும் வச்சு பண்றாங்க. ஜஸ்ட் because அந்த பழம் வந்து கொஞ்ச நாள் வந்து கெடாம இருக்கணும் இல்லை நல்லா இருக்கணும்னு நம்ம வந்து பார்க்கறதோம், ஆனா அதுல என்ன கெமிக்கல் இருக்குன்றது தெரிய மாட்டேங்குது. அந்த இது அப்பியரன்ஸ் இந்த ஃப்ரெஷ்னஸை மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுல விளைவுகள் வருது. அதே மாதிரி தான் வந்து நம்ம எக்ஸ்டர்னா வேற ஏதோ டோசேஜ் இருக்கும்போது, see இங்க மெயினா வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு டோசேஜ் தான் sir. Even if it is ஒரு பேராசெட்டமால் அப்படின்ற ஒரு ஓவர் the counter மெடிசனா இருந்தாலும் ஒரு டோசேஜ் தெரியாம அவங்க அதிகமா எடுத்துட்டாங்கன்னா அது வந்துட்டு கண்டிப்பா வந்து பாதிப்பு தான் வரும். இப்போ தூக்க மாத்திரையே இருக்கு, டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்றாங்க, இந்த லிமிட்டு என் பாடிக்கு. எல்லா ஹாஸ்பிட்டல் போகும்போது உங்களுக்கு வந்து வெயிட் செக் பண்ணுவாங்க, ஹைட் அண்ட் வெயிட் செக் பண்ணிட்டு உங்களோட பாடி கண்டிஷனுக்கு இதுதான் மருந்து டாக்டர் டயக்னோஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ பட் நம்ம நான் ஆன்லைன்ல வாங்கும்போது அந்த மாதிரி எதுவுமே நம்ம பார்க்கறது இல்லை. அவங்க கொடுக்குற ஒரு ஜஸ்ட் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து அது என்னன்றதே தெரியாம பின்னாடி இருக்கிற அந்த கண்டென்ட்ஸ் என்னன்றது கூட நமக்கு தெரியாம நம்ம வாங்கி அதை போட்டுடுறோம். ஸோ அது மாதிரி போடும்போது அந்த வா அதோட இருந்து ப்ராப்ளம்ஸ் வர்றது, சைடு எஃபெக்ட் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு.
இன்றைக்கி இருக்க ஃபாஸ்ட் லைஃப்பில் எல்லாரும் அதுதான் விரும்புகிறாங்க. நீங்கள் சொல்றது புரியுது, உங்களோட கேள்வி கரெக்டான கேள்வி. எல்லாம் அதுதான். இப்போ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுமா, நாளைக்கு வந்துருச்சா வீட்டுக்கு, நாளைக்கு கழிச்சு யூஸ் பண்ணுமா, அதுக்கப்புறம் லெவல் போய் ஓரளவு சீரியஸ் ஆன பிறகு அவங்களோட ப்ராப்ளத்தை புரிஞ்சுடுவாங்க. இப்போ நம்ம இது வந்து இந்த மாதிரி கிளினிக்கல் எப்படின்னா அனலைஸ் பண்ணுவோம் முதல்ல, பண்ணிட்டு தான் உங்களுக்கு சொல்லுவோம். உங்களுக்கு தேவையில்லைன்னா தேவையில்லைன்னு நாங்கள் சொல்லுவோம். உங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் சாதாரணமாக வெறும் சோப்பு போட்டு குளிச்சா போதும், இல்லை சன்ஸ்கிரீன் போட்டு போனாவே போதும் அப்படின்னு கூட நாங்கள் அதையும் சொல்லிடுவோம். எல்லாருக்கும் வந்து இது இது பண்ணி தான் ஆகணும்னு அப்படிலாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணுங்கள், டயக்னைஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவையா இல்லைங்கிறது நீங்கள் அப்புறமே முடிவு பண்ணிக்கலாம். Thank you.
Okay sir.